மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாவட்டம் மேற்கு வட்டம் ஏற்குடி அச்சம்பத்து கிராமத்தை மாநகராட்சி உடன் இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஏற்குடி அச்சம்பத்து கிராமத்தில் சுமார் முன்னூறு ஏக்கர் பரப்பளவில் விளை நிலங்கள் உள்ளது. விவசாயத்தை மூலதனமாக நம்பி வாழ்ந்து வருகிறோம். இங்கு ஏழை எளிய மக்கள் வறுமைக் கோட்டிற்கு கீழே மிகவும் பின்தங்கிய நிலையில் இருந்து வருகின்றனர். சுமார் மூவாயிரத்து முன்னூறு மக்கள் தொகை உள்ள இந்த கிராமத்தில் தேசிய மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் சுமார் முன்னூற்று அறுபது பயனாளிகள் இதை நம்பியே தங்களது வாழ்வாதாரத்தை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் எங்கள் கிராமத்தை மாநகராட்சி உடன் இணைத்து விட்டால் மக்களின் அடிப்படை வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். எனவே மாநகராட்சி உடன் ஏற்குடி அச்சம்பத்து கிராமத்தை இணைப்பதை அரசு கைவிட வேண்டும் என வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
இருந்து வந்திருக்கோம் சார். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு அறநூறு ஐநூறுக்கு மேலே பெண்கள் ஆண்கள் எல்லாரும் வந்து எல்லா ஜாதி சமூக அனைவரும் கலந்து கொண்டு எங்களது ஊரை வந்து மாநகராட்சியோட இணைக்கக்கூடாதுன்னு ஒரு மனு கொடுத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். இதனால் எங்களுக்கு என்ன பாதிப்படையும்னா விவசாயம் பாதிக்கும் சுத்தமாக. அதுபோக நூறு நாள் வேலையை நம்பி கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது குடும்பம் வந்து சுழற்சி முறையில் வேலை பார்க்குறாங்க. அவங்களோட வாழ்வாதாரமே அதுதான். இதை வந்து எங்கள் மாநகராட்சியில் இணைக்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். மேலே பரிசீலனை பண்ணி மாவட்ட ஆட்சித்தலைவர் நல்ல முடிவு எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க சார்.
இல்ல, இதனால நிறைய வளர்ச்சிகள் வந்து
வளர்ச்சி வேணாம் சார். எங்களுக்கு கிராமம் வந்து விவசாயம் நம்பி தான் சார் எங்கள் கிராமமே இருக்குது. இந்த கிராம மாநகராட்சி ஆச்சுன்னா பிளாட் போட்டு அது விவசாயத்தை பாதிச்சிடும் சார்.
அதை நம்பியே முந்நூற்றம்பது குடும்பங்கள் சுழற்சி முறையில் நூறு நாள் வேலை திட்டத்திலையும் சரி வாழ்வாதாரமே விவசாயத்தை.
அது வேலை திட்டம் ரொம்ப பாதிக்கும்.
குடும்பங்கள்
எங்களுக்கு மொத்தம் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு வேறு இருக்கும், ரெண்டாயிரத்தி ஐநூறு குடும்பம் இருக்குது சார். கிராமம் வந்து ஏற்குடி அச்சம்பத்து பாத்தியப்பட்ட ஏழு பிரிவாக இருக்குது சார். ஏற்குடி அச்சம்பத்துன்னு ஊராட்சி வந்து ஏற்குடி அச்சம்பத்து, அதுக்கு பாத்தியப்பட்டது ஒவ்வொரு குக்கிராமமாக அச்சம்பத்து, காந்தி கிராமம், லாலாச்சத்திர காலனி, சிவபுரம், ஏற்குடி, சுகநாபுரம், இப்படி ஒரு ஒம்பது வார்டு இருக்குது சார். உட்பட்டு அனைத்து வார்டுல இருந்தும் எல்லா மக்களும் வந்து கலந்துக்கிட்டு மனு அளிச்சிருக்கோம் சார்.
இது எந்த ஒரு மேற்கு வருமா?
மேற்கு சார், மேற்கு வட்டம், திருப்பரங்குன்றம் ஒன்றியம், மதுரை மேற்கு தொகுதி. என் பேர் எஸ் மதன் சார். ஏற்குடி அச்சம்பத்து கிராம பொதுமக்கள். நன்றி சார்.
வெட்டிய மடிச்சுக்கிட்டு சட்டைய போட்டுக்கிட்டு காளையின்னா அது கம்பீரம், பிளாட்டோ தருமே அந்த அடையாளம். தமிழனாய் தலைவனாய் வெட்டி சட்டை போட்டு வர்றண்டா.
காளையர்களின் கம்பீரத்தின் அடையாளம் பிளாட்டோ வேட்டிகள் மற்றும் சட்டைகள்.